அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலுமெயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வியாழக்கிழமை நவம்பர் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி நவமி இரவு பதினோரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் மகம் இரவு ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு பூரம். நாமயோகம் பிராமியம் காலை ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு ஐத்திரம். கரணம் கரசை இரவு பதினோரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் அமிர்த யோகம் இரவு ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை தெற்கு பிற்பகல் இரண்டு மணி வரை, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்து நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். ராகு காலம் மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் முதல் மூன்று மணி பத்து நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி பத்து நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை. குடிய காலம் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பத்து மணி நாற்பது நிமிடம் வரை. சிராத்த திதி நவமி. சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் விசாகம் மூன்று, சூரியன் விசாகம் மூன்று, சந்திரன் மகம் இரண்டு, செவ்வாய் அனுஷம் மூன்று, புதன் அனுஷம் மூன்று, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் சுவாதி மூன்று, சனி புரட்டாதி நான்கு, ராகு புரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி பூராடம் இரண்டு. லக்கினம் சூரியன் சுக்கிரன் துலாம், செவ்வாய் புதன் விருச்சகம், மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனம், குரு கடகம், சந்திரன் கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் எம் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.